இந்த குளோபல் ஃபவுண்டேஷன் லா ஃபவுண்டேஷனுக்கு வருகை தந்திருக்கும் அனைத்து பொதுமக்களுக்கும் மற்றும் ஈரா சரவணன் சார் அவர்களுக்கும், மாநில தலைவர் GLF அவர்களுக்கும் மற்றும் Paranjothi Pandian அவர்களுக்கும் மற்றும் நாராயணன் GLF Trichy மாவட்ட தலைவர் அவர்களுக்கும் மற்றும் இதை ஒருங்கிணைத்து நடத்தி கொண்டிருக்கும் அஜ்மல் ஹாசன் முகமது அவர்களுக்கும் அனைவருக்கும் எனது இனிய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சார் சொன்ன மாதிரி இப்போ வந்து நமக்கு நிலத்தில் வந்து நிறையா பிரச்சனைகள் இருக்குது. கிளாசிஃபிகேஷன் மாத்திரதா இருக்கட்டும் சரி, இனி எல்லாமே நமக்கு வந்து டிஜிட்டலைஸ் ஆகிட்டு இருக்கு. ஸோ எல்லாமே இப்போ முன்னே வந்து இருந்த மாதிரி பத்திரம் இருக்குது இல்லை, அந்த காலத்தில் பேப்பர்ஸ் இருக்குது இல்லை, அதெல்லாம் இனிமேலாம் சொல்ல முடியாது. இனி வரும் காலகட்டத்தில் எல்லாமே டிஜிட்டலைஸ் ஆகிட்டு இருக்கு. ஸோ எல்லாமே நீங்கள் வந்து கரெக்டான பேப்பர்ஸை வந்து இனி வரும் ஒரு 5 வருடத்துக்குள்ளே அதை நீங்கள் எல்லாம் சரி செஞ்சு வச்சுக்கிட்டால் மட்டும்தான் இனி வர ஃப்யூச்சருக்கு நீங்கள் வந்து ஒரு நிலத்தில் வந்து உரிமை கொண்டாட முடியும். ஏன்னா இனி வர காலம் வந்து அப்படி தான் இருக்குது. ஸோ இப்போ இருக்கிற ஃப்யூச்சரில் வந்து என்ன சின்ன சின்ன சட்ட சிக்கலாக இருந்தாலும் சரி, சார் சொன்ன மாதிரி ஆக்கிரமிப்பு இல்லை அது கிஃப்டாக வந்திருந்தாலும் ஒரு பார்ட்டிஷன் டீடு, ஒரு பாக பிரிவினை, இந்த மாதிரி எந்த விதமான சின்ன சின்ன பிரச்சனையாக இருக்கட்டும் பெரிய பிரச்சனையாக இருக்கட்டும், எல்லா விதத்தையும் வந்து நீங்கள் இந்த மாதிரி ஒரு முகாமை பயன்படுத்தி இதை வந்து நீங்கள் செயல்படுத்திக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு இன்னும் நல்லது. இதை தவிர உங்களுக்கு டக்குன்னு ஏதாவது ஒரு ரிலீஃப் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் வந்து இது நம்ம இடமா அப்படின்றது தான் நமக்கு ஒரு பெரிய கொஷனாக இருக்கும். பக்கத்து வீட்டுக்காரங்க சொல்லுவாங்க இது ஏன் இடம்பாங்க, இந்த வீட்டுக்காரங்க இது ஏன், இன்னொருத்தன் வந்து அது புறம்போக்கு இடமா, இன்னொருத்தன் வந்து அது வண்டி பாதம்மா. ஸோ உங்களுக்கு வந்து அதில் ஒரு 1000 குழப்படிகள் இருக்கும். ஸோ அந்த மாதிரிலாம் இருக்கும்போது நீங்கள் வந்து டைரெக்டாக வந்து பஞ்சாயத்து போர்டையே வந்து அணுகலாம். அணுகி விஏஓ அம்மா கிட்ட கேட்டு அது எந்த இடமா இருக்குது, அது என்ன சர்வே நம்பரு, அது வண்டி பாதையாக இருக்கா, இல்லை அது வந்து புறம்போக்கு இடமா, இல்லை அது உங்கள் பட்டால தான் இருக்கா, நீங்கள் அதை வந்து ஃபஸ்ட்டே இப்போவே ஒரு பிரச்சனைன்னு உங்களுக்கு அறிஞ்சிட்டீங்க அப்படின்னா அதை தீர்வை உடனடியாக காமிச்சிருங்க. ஏன்னா நான் சொல்ல போகிறது அதுதான், இனி வர காலம் வந்து ஃபுல் டிஜிட்டலைஸ்ட், எல்லாமே கம்ப்யூட்டரில் எல்லாமே பதிவாயிடும். ஸோ நீங்கள் அதுக்குள்ளே அந்த இனி வரப்போகிறதுல நீங்கள் அதை என்னன்னு சரி செஞ்சு ஏற்றிட்டீங்கன்னா இனி வர காலத்தில் வந்து உங்களுக்கு உங்கள் குழந்தையோ உங்கள் பேரன் பேத்திங்களோ அதை வந்து முழுமையாக அதை வந்து அடைய முடியும். ஸோ அப்போதைக்கு இந்த மாதிரி ஒரு முகாமை வந்து நீங்கள் பயன்படுத்தி அதுக்கு எவ்வளோ தூரம் நீங்கள் வந்து முக்கியத்துவம் கொடுத்து பயன்படுத்தி இதை வந்து நீங்கள் வந்து பயன்படுத்திக்கோங்க. அதுக்காக தான் சார் வந்து என்கிட்ட கேட்கும் போது நான் சொன்னேன், இதெல்லாம் முக்கியமான விஷயம் தான் சார்.